எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து இப்ப 2026 நோக்கி வந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு வீடியோ இது. இந்த வீடியோ நீங்க எப்ப பார்த்தாலும் சரி, நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க ஒரு 1 வீக்காவது இந்த எக்ஸாம் பத்தி தெரிஞ்சுக்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு என்டையர் ப்ரிப்பரேஷனுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி படிக்கணும், எப்படி கைடன்ஸ் எடுத்துக்கணும், எப்படி நோட்ஸ் மேக் பண்ணணும், எந்தெந்த மெட்டீரியல் தான் படிக்கணும், இது எல்லாத்துக்குமான கைடன்ஸ் தேவை. ஸோ 1 வீக் கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டைமை வந்து கண்டிப்பாக கொடுங்க. ஸோ நான் இதில் வந்து ஒரு 6 டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். டிப்ஸ்ன்றதை விட அந்தந்த ஏரியா ஒரு நோட்ஸ் மேக்கிங்காக இருக்கட்டும், ஒரு மெட்டீரியல் ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், அதாவது எப்படி பண்ணணும் அதுக்கான ஒரு கைடன்ஸ் வந்து நான் தரப்போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பொறுத்த வரைக்கும் டைமிங் வந்து ரொம்ப முக்கியம். மேக்ஸிமம் கிளியரானவங்க எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, நான் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் வந்து டெய்லி படிப்பேன், அதே டைம் தான் நான் வந்து டெய்லியுமே வந்து படிப்பேன். என்னோட ரிசல்ட் வந்து ஒரு TNPSC வெப்சைட் ஏதோ ஒரு போர்டில் வரும்போது என் ரிசல்ட்டை நான் பார்க்குற வரைக்கும் அந்த டைம் வந்து நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், சிலர் வந்து 4 ஹவர்ஸ், சிலர் வந்து 6 ஹவர்ஸ், சிலர் 8, சிலர் 10 கூட படிக்கிறாங்க. பட் 8ன்றது ஆவரேஜ், 6ன்றது மினிமம் ஆவரேஜ். வேலைக்கு போகிறவங்க அட்லீஸ்ட் 4 ஹவர்ஸ். ஸோ 4 to 8 ஹவர்ஸ்ன்றது ஓகேவான ஒரு டைம் தான். ஸோ இதில் எவ்வளோ ஹவர்ஸ் வந்து உங்களால் கொடுக்க முடியும் அதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஓவரால் ஒரு 2000 ஹவர்ஸாவது வந்து தர சொல்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு 10,000 ஹவர்ஸ் கொடுத்தா எந்த ஒரு ஸ்கில்லையும் நம்ம வந்து பெட்டராக லேர்ன் பண்ணிக்கலாம் சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு 2000 ஹவர்ஸே வந்து போதுமானது. ஸோ கண்டிப்பாக டெய்லி டைம் வந்து சேம் டைம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுங்க. அண்ட் ஏதாவது ஒரு ஜிஎஸ் சப்ஜெக்டை எடுத்துக்கோங்க. And language, current affairs, aptitude. Language, current affairs daily இருக்கட்டும். ஆப்டிடியூட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது ஒரு ஹாஃப் டே அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி அந்த டைம் வந்து மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ டைமிங் பொறுத்த வரைக்கும் 4 to 8 hours உங்களுக்கு எவ்வளோ டைம் வந்து கொடுக்க முடியுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி டெய்லியும் வந்து அந்த டைமை வந்து கொடுங்க. அண்ட் செகண்ட் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா கைடன்ஸ். ஸோ கைடன்ஸ் வந்து எனக்கே எல்லாமே தெரியும் அப்படின்னு இந்த ப்ரிப்பரேஷனுக்குள்ளே வராதிங்க. அப்படி வந்தீங்கன்னா கண்டிப்பாக 1 or 2 attempts கழிச்சு தான் நீங்கள் வந்து நிறைய விஷயம் லேர்ன் பண்ண முடியும். அதுக்குள்ளேயே நிறைய காலம் வந்து போயிடும். ஸோ உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது அது வந்து ஒரு சைடு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டெஸ்ட்டை நீங்கள் எடுப்பீங்க, அடுத்த டெஸ்ட்ல நான் என்ன கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணும், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவை. பட் ஒரு பேசிக் லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கொஞ்சம் ஆல்ரெடி படிச்சு கிளியர் ஆனவங்க, அப்படி இல்லைன்னா இந்த எக்ஸாம் கிளியர் ஆகாதவங்க, அவங்க இந்த தப்பை தான் பண்ணிடாத அப்படின்னு சில தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்களே நம்ம ஒமிட் பண்ண முடியாது. பாஸ் ஆனவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னும் கிடையாது. ஸோ பாஸ் ஆனவங்கள்ட்ட இருந்தும் கற்றுக்கோங்க, கிளியர் ஆகாதவங்கள்ட்ட இருந்தும் கற்றுக்கோங்க. பட் எதா இருந்தாலும் ஒரு லிமிட்டாக கற்றுக்கிட்டு அதை இதுதான் என்னோட பிளான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி உட்காந்துருங்க. ஏன்னா டே பை டே நிறைய அப்டேஷன்ஸ் வந்து நிறைய டாப்பர்ஸ் ஸ்டடி எல்லாமே வந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி வந்து சூட் ஆகும். பட் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி ஒரு 1 or 2 வீக்ஸ்ல நம்ம ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்டார்டிங்ல அந்த 1 or 2 weeks வந்து கொடுக்க சொல்றது.
அதுக்கப்புறம் நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு மென்டாஸை வந்து நோக்கி போவீங்க. அது எய்தர் இன்ஸ்டியூட் மூலமாவோ இல்லை யூடியூப் சேனல் மூலமாவோ. ஸோ அந்த மென்டார் வந்து ஓரளவுக்கு அவுட் சோர்ஸ் ரொம்ப ரெஃபர் பண்ணாம கவர்மெண்ட் சைட்லேருந்தே என்னென்ன இருக்கு, syllabus, school books, previous year questions இதெல்லாம் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு மென்டாஸை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி கொண்டு போங்க. இந்த புக்கை படிங்க, அந்த புக்கை படிங்க, இவ்வளோ படிக்கணும், அந்த மாதிரி ரொம்ப அதிக அளவு உங்களை லோட் பண்ணாம என்ன எக்ஸாமுக்கு தேவையோ அதை கரெக்டாக சொல்றவங்கள நீங்க வந்து மென்டரா எடுத்துட்டு மூவ் ஆகலாம். ஸோ கைடன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கண்டிப்பா எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ஃபெயிலியர்ல இருந்து லேர்ன் பண்றேன்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் தேர்ட் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா மெட்டீரியல். ஸோ இந்த இடத்துல தான் நிறைய பேர் வந்து அடி வாங்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆன்லைன் ஆனதுனால ஏகப்பட்ட மெட்டீரியல் வந்து இருக்கு. ஸோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து தர்றது இந்த 3 விஷயம் தான்: syllabus, school books, previous year questions. இதை மட்டும் படிச்சா பாஸ் ஆக முடியுமா கேட்டா ஒரு இது வந்து நமக்கு ஒரு பேசிக்கான ஒரு வழிகாட்டி, ஒரு 60 to 70% நம்மளால இதை வச்சுட்டு மூவ் ஆக முடியும். எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தேவை, அவுட் சோர்ஸ்ன்றது தேவை தான், கண்டிப்பா தேவை. ஈவன் ஒரு குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கே கூட கொஞ்சம் தேவைப்படுதுதான். ஏன்னா இப்ப வந்து இந்த கேள்வி கேட்கிற விதம் எல்லாமே கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ஸோ அதுக்கான அவுட் சோர்ஸ் வந்து தேவை. ஸ்டாண்டர்டான ஆத்தர் புக் இல்லை ஸ்டாண்டர்டாக இன்ஸ்டியூட் மெட்டீரியல் எந்த அவுட் சோர்ஸாக இருந்தாலும் எடுத்து பாருங்க. நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்துட்டு அதுல இருந்து எவ்வளோ இந்த புக்ல வந்து இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த புக்கை வந்து சூஸ் பண்ணுங்க. அண்டு சில நீங்க வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் அவுட் சோர்ஸ் போகணும் அவசியம் கிடையாது. இப்போ வந்து ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த polity, history and culture of Tamil Nadu, Tamil Nadu administration இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 60% புக்ல இருக்கு, 40% கொஞ்சம் வெளியில நம்ம தேடி படிக்கணும். இப்போ பாலிட்டிக்னா லக்ஷ்மிகாந்த், வெங்கடேசன் இந்த மாதிரி புக்ஸு. ஸோ இந்த மாதிரி சில சப்ஜெக்ட்ஸ்க்கு மட்டும் இந்த ஆப்டிடியூடுக்கும் நமக்கு ஸ்கூல் புக் மட்டும் போதுமானது இல்லை. கொஞ்சம் நம்ம வெளியிலையும் சில ஸ்டாண்டர்டான ஏதோ ஒரு புக்கை வந்து ரெஃபர் பண்ணி படிங்க. அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் வந்து டெய்லி படிக்கிற ஹேபிட்டை வந்து வளர்த்துக்கோங்க. முடிஞ்சா டெய்லி நியூஸ் பேப்பர் வீட்லேயே வந்து ஹார்ட் காப்பியாக மேக்ஸிமம் வந்து படிங்க. ரொம்ப அதுக்காக எல்லா நியூஸையும் படிக்க தேவையில்ல. மேக்ஸிமம் ஹெட்லைன்ஸை படிச்சுட்டு எது கொஞ்சம் டெப்த்தாக தெரிஞ்சுக்கணுமோ அந்த நியூஸை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரத்தில் நியூஸ் பேப்பர் வந்து படிங்க. அதை தாண்டியும் டெய்லியும் ஒரு 10 கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் தான் நிறையா வருது சில ஸ்டாண்டர்டான சேனல்ஸ்ல தான். ஸோ அந்த மாதிரி டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 10 கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் நியூஸ் பேப்பர் வந்து படிங்க. ஓகேவா? ஸோ மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்ஸ் ஹார்ட் காப்பியாக வச்சுக்கோங்க. TNPSC யோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ன்றது அட்லீஸ்ட் ஒரு 1 இயர் கொஸ்டின்ஸாவது நல்லா வந்து படிங்க. இப்போ 2025னா அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 20-30 எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுலேயே ஒரு கொஸ்டின் பேப்பர்ல ஒரு 100 கொஸ்டின்னாலும் ஒரு 30 கொஸ்டின் பேப்பர் வரும்போது 3000 கொஸ்டின். ஸோ 3000 கொஸ்டின்ன்றது வெறும் கொஸ்டின் ஆன்சராக பார்க்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அது ரிலேட்டட் கலெக்ட் பண்ணி படிக்கணும். ஸோ இப்படிதான் உங்களோட மெட்டீரியல் வந்து இருக்கணும். ரொம்ப ரொம்ப எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரே ஒரு அவுட் சோர்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. 1 இல்ல அந்த அவுட் சோர்ஸ்லேயும் கவர் ஆகலைன்றப்ப 2, அதுக்கு மேல ரொம்ப போக தேவையில்ல. நீங்க நிறைய மெட்டீரியல் வச்சிருக்கிறதுனால கிளியர் ஆயிடுவீங்க அப்படின்னா அர்த்தமே கிடையாது. யார் லிமிட்டா வச்சு திரும்ப திரும்ப படிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து கிளியர் ஆவாங்க.
அண்ட் நெக்ஸ்ட் ஒன், நிறைய பேர் கேட்குற கேள்வி, நோட்ஸ் வந்து எடுக்கணுமா? எனக்கு தான் வந்து புக்ஸ் இருக்குது, இன்ஸ்டன்ட் மெட்டீரியல் இருக்குது, இதே போதுமானது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நோட்ஸ் மேக்கிங்ன்றது நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம கைப்பட ஒரு விஷயம் எழுதி அதை படிக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த ப்ரிப்ரேஷன்ன்றது. ரொம்ப என்டையராக எல்லாமே எடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் மினிமமாவது ஒரு டாபிக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 பக்கம் நோட்ஸாவது இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு கிளாஸ் வந்து கவனிக்கிறீங்க, அந்த கிளாஸ்ல வந்து அந்த கிளாஸ்ல சில விஷயம் தான் முக்கியமானதா சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் நோட்ஸ்ல எடுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணி அந்த டாபிக் ரிலேட்டட் படிக்கிறீங்க. ஸோ அதையும் கொஞ்சம் வந்து அந்த கிளாஸ் நோட்ஸ்லேயே வந்து அடுத்து ஒரு 2 பக்கம் அப்டேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் வந்து நீங்க அந்த டாபிக் ரிலேட்டட் அட்டன் பண்றீங்க, அதுல வந்து சில விஷயம் வந்து கத்துப்பீங்க. சில தப்பா இருப்பீங்க, இல்ல அவங்களோட எக்ஸ்பிளனேஷன்ல எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் கொடுத்துருக்கலாம், அதுல ஏதாவது புதுசா கத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து அந்த டாபிக்ல வந்து நோட் பண்ணுங்க. அண்ட் TNPSC ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் அந்த டாபிக் ரிலேட்டட் வந்து சர்ச் படிக்கிறீங்கன்றப்ப அதுல நீங்க படிக்காத ஒரு விஷயத்த அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் அந்த டாபிக்ல கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் வந்து எடுத்தாந்து வைங்க. இதெல்லாம் நான் சொல்லும் போது பெருசா வந்து தெரியும், ஆனா நீங்க இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டான நோட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா இப்ப ஒரு கிளாஸ் நோட்ஸ் மட்டும் எடுக்கிறவங்க ஒரு டாபிக் ரிலேட்டட் கேட்கறாங்கன்னா அவங்க அடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு 50%, புக்ஸையும் சேர்த்து படிக்கிறவங்க ஒரு 75%. டெஸ்ட் ப்ராக்டிஸ்ல விட்டதை வெறும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அட்டன் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோன்றதை கண்டிப்பா நோட்ல வந்து நோட் பண்ணணும். அதுல இருந்து ஒரு 10% TNPSC previous year question அதுல இருந்து ஒரு 15%, இப்படிதான் வந்து ஒரு நோட்ஸ்ன்றது ஸ்டாண்டர்டா மாறும். அப்புறம் அந்த டாபிக் ரிலேட்டட் ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ் இருந்தாலும் ஒண்ணு நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் தனி நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, இல்ல அந்த டாபிக் ரிலேட்டடா முக்கியமா ஏதாவது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருந்தா கூட அந்த ஒரு டாபிக்ல வந்து நோட் பண்ணலாம். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 10 பேஜஸ் ஆவது ஒவ்வொரு டாபிக்கும் உங்கள்கிட்ட வந்து நோட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து இருக்கணும். ஸோ நோட்ஸ் மேக்கிங்ன்றது ரொம்ப சிம்பிள் தான், நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க தேவையில்ல. சிலர் வந்து புக்ஸ்ல இருக்கிற மெயினான இன்ஃபர்மேஷன் தான் எழுதுவாங்க, சிலர் அவங்களுக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சு படிச்சாதான் புரியுன்ற மாதிரியும் இருப்பாங்க. ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா கண்டிப்பா நோட்ஸ்ன்றது தேவை. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா study plan. ஸ்டடி பிளான்ன்றது ஒண்ணுமே இல்லை, ஒரு டெஸ்ட்டை வந்து நீங்க ஃபாலோ பண்றதுக்கான ஸ்கெடியூல் தான். ஸோ மேக்ஸிமம் இதுல வந்து லாங்குவேஜ் வந்து ஓரளவுக்கு எல்லாரும் படிச்சிருவாங்க. குறைஞ்சது ஒரு 85 ஆவது எடுப்பாங்க, இல்லை 90 எடுப்பாங்க, இல்லை 95 எடுப்பாங்க. இப்போ லாஸ்ட் குரூப் 4 தான் கொஞ்சம் ஒரு 75 80 எடுக்கிறதே பெரிய சேலஞ்சாக இருந்தது. அது எல்லாருக்குமே அதே சேலஞ்ச் தான். அதனால லாங்குவேஜ் எல்லாரும் படிச்சிருவாங்க. நிறைய பேர் அடி வாங்குறது ஜிஎஸ்ல தான். ஸோ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயம் தான், அதை வந்து ப்ராப்பராக படிச்சு கொண்டு போகிறதுன்றது. ஆனால் இப்போ நமக்கு இருக்கிற டைம்க்கு நீங்கள் வந்து இது ஒரு 1 இயர் ப்ரிப்பரேஷன்னா கரெக்டாக வந்து ஒரு 1 மந்த்ல இப்போ polity, history and culture of Tamil Nadu, economics இதெல்லாம் பெரிய பெரிய சப்ஜெக்ட். இதுக்கெல்லாம் ஒரு 1 மந்த் வந்து கொடுக்கணும். சின்ன சின்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, Indian national movement, history and culture of India, அதுக்கப்புறம் சயின்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி சின்ன சின்ன சப்ஜெக்ட்டுக்கு 15 நாட்கள் கொடுத்தா போதும்.
ஸோ இந்த அளவு கொடுத்தா ஜிஎஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்து முடிச்சு வைக்க முடியும். ஏனோ தானமா முடிக்க தேவையில்ல, ப்ராப்பராக முடிக்கணும்னா இந்த டைம் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அண்ட் டெய்லி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், தமிழ் கரண்ட் அஃபேர்ஸ் வீக்லி கூட நீங்கள் ஆப்டிடியூட் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஒரு 6 ஹவர்ஸ் தரீங்கன்னா அதில் ஒரு 3 ஹவர்ஸ் தமிழுக்கு, ஜிஎஸ்க்கு ஒரு 2 ஹவர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 1 ஹவர். வீக்லி வந்து தமிழை இது பண்ணிட்டு கூட அந்த 3 ஹவர்ஸ் ஆப்டிடியூடுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த டைம் அலோகேஷன்ன்றது உங்களோட விருப்பம் தான், நான் பேசிக்காக வந்து சொல்கிறேன். And study plan should be easy to follow and able to complete. So நீங்கள் எந்த டெஸ்ட் ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்து ஒரு பெரிய ட்ராப்பு. நிறைய பேர் வந்து ரொம்ப டஃப்பான ஒரு ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆகி அந்த ப்ரிப்பரேஷனே வந்து விட்டுறீங்க. ஆனால் வந்து டெஸ்ட் ஷெடியூல் பொறுத்த வரைக்கும் உங்களால் எல்லாமே வந்து ஒரு விஷயம் நான் வந்து சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணும்போதே அந்த டெஸ்ட் ஷெடியூல் ஜாயின் பண்ணும்போதே பாருங்க, ஷெடியூலை வாங்கி பாருங்க, அது வந்து ஈஸியா இருக்கா, ஒரு 3 டேஸ் டைம் தராங்களா, அந்த 3 டேஸ்க்கு படிக்கக்கூடிய விஷயமா இருக்கான்னு பாருங்க. ரொம்ப அதிக போர்ஷன் கொடுத்து படிக்க சொன்னாங்கன்னா அந்த டெஸ்ட் ஸ்கெடியூலை எடுக்க வேணாம். இது ஒரு தொடங்குறதுக்கு முன்னாடி. தொடங்குனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு டெஸ்ட் இது அப்ப நல்லா எழுதுவீங்க, நல்ல இது இருக்கும். ஸ்டார்டிங்ல எழுதுவீங்க, நல்ல இது இருக்கும். ஒரு சில டெஸ்ட் வந்து உங்களால சரியா ப்ராப்பரா பண்ண முடியாம போகும். ஸோ ஸ்கோர் கம்மியாகும். நான் அதுக்காக அந்த டெஸ்ட்டை வந்து நீங்க விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எந்த டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தாலும் கண்டிப்பா அந்த விடுற பழக்கன்றது வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து எப்படி ஆகும்னா அது ஒரு லூப் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்த அட்டம்ப்ட்னு போய்கிட்டே இருக்கும். ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா நல்ல ரேங்க் எடுத்தவங்க எல்லாருமே வந்து ஒரு டெஸ்ட்ல ரொம்ப கம்மியா ஸ்கோர் எடுத்தாலும் அந்த டெஸ்ட்டை வந்து முடிப்பாங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப டெஸ்ட் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி யோசிங்க, ஆனா டெஸ்ட் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு டஃப் ஆனாலும் கண்டிப்பா அதை விட்டு இது பண்ணாதீங்க. அண்ட் உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ரொம்ப ரஷ்ஷா இருக்கக்கூடாது. நான் சொன்ன ஆல்ரெடி டெய்லி அந்த டைம் கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப முக்கியம்னு. ஸோ அந்த டைம் வந்து கொஞ்சம் லேக் ஆகும்போது, அதாவது வந்து இப்ப ஒரு ஜிஎஸ் டாபிக்கே நான் அதிகபட்சம் ஒரு 4 மணி நேரம் கொடுக்கணும், அதை நீங்க கொடுத்துதான் ஆகணும். அதை 2 மணி நேரத்துல முடிப்போம்னு சொல்லிட்டு ரஷ் பண்ணி படிக்காதீங்க. ஸோ அந்த டெஸ்ட்ல வந்து ஓரளவுக்கு மினிமம் சிலபஸ் இருக்கிறதா பாருங்க. ஒரு 4 டாபிக் கொடுத்துருக்காங்க, 3 தான் என்னால் படிக்க முடியும்னா அந்த 3 நல்லா ஸ்ட்ராங்கா படிச்சுக்கோங்க. எது பெண்டிங் வைக்கிறீங்களோ அதை சைட்ல நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஏதாவது வீக்கெண்ட்லயோ அந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் படிங்க. ஸோ இப்படிதான் ஃபாலோ பண்ணா ஒரு டெஸ்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணலாம். இதெல்லாம் தான் ஒரு பெட்டர் பிளான். ரொம்ப ரஷ் பண்ணியோ உங்களை டஃப் பண்ணியோ தான் இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு தேவையில்ல. ஸோ டெய்லி வந்து உங்களோட டார்கெட்டே ஒரு மினிமம் டார்கெட் வச்சு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தூங்க போங்க. ஏன்னா ரெக்ரெட்டோட போகக்கூடாது, ஐயோ நான் இதை பண்ணலையே அதை பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு பிளான் பண்ணதை வந்து நம்ம முடிக்கணும். அண்ட் சிக்ஸ்த் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல். அந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து கண்டிப்பா யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாமே இருக்கு. இதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டா பண்ணலாம். அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இதுல நல்ல கண்டென்ட் ப்ரொவைட் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ நான் சொல்லியிருக்கலாம் அந்த 1 வீக் டைம் 2 வீக்ஸ் டைம் எடுத்துக்கோங்கன்னு. அதுல எந்தெந்த சேனல் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு 1 or 2 channels யார் கரண்ட் அஃபேர்ஸ் பெட்டரா பண்றாங்க, ஆப்டிடியூட் பெட்டரா பண்றாங்க, ஜிஎஸ், லாங்குவேஜ், இந்த மாதிரி லிமிட்டடா வச்சுக்கோங்க. மொத்தமாவே ஒரு 5-6 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதை தவிர்த்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸ், அவுட் சோர்ஸ் இதை ஸ்ட்ராங்காக நீங்கள் படித்தாலும் கிளியர் ஆகலாம், யூடியூப் சேனல் இல்லாமலும் கூட. பட் இந்த சேனலில் டீவியேட் ஆகி ப்ரிப்பரேஷனை டஃப் பண்ணிக்காதீங்கன்றதுக்காக தான் யூடியூப் சேனல் என்ற ஒரு ஆப்ஷன் வந்து வச்சிருக்கேன். அண்ட் ரிவிஷன் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, அட்லீஸ்ட் ஒரு 5 டைம் ரிவிஷனாவது உங்களுடைய ஒவ்வொரு டாப்பிக்கையும் நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணணும். இதுக்காக நீங்கள் ஒவ்வொரு தடவை தனிப்பட்டு ரிவைஸ் பண்ண தேவையில்லை. ஒரு டாபிக் நம்ம எடுக்கிறோம்ல, ஸோ அது வந்து ஒரு கிளாஸ் அன்னைக்கு எடுத்து தான் அன்னைக்கு நைட்டு உட்காந்து ஒரு அரை மணி நேரமாவது பார்க்குறீங்க பாருங்க, அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ரிவிஷன். அதுக்கப்புறம் அதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க பாருங்க, அதுதான் செகண்ட் ரிவிஷன். அதுக்கப்புறம் அதை ஃபுல் டெஸ்ட்டாக அந்த டாபிக்ஸ் எல்லாம் சேர்த்து அந்த சப்ஜெக்ட் எல்லாம் சேர்த்து பண்ணுறீங்களா, அதான் தேர்ட் ரிவிஷன். அப்புறம் மார்க் டெஸ்ட்டாக பண்ணுவீங்க, அது ஃபோர்த் ரிவிஷன். அப்புறம் எக்ஸாமுக்கு 1 or 2 days பிஃபோராக பண்ணுவீங்க, அதான் ஃபிஃப்த் ரிவிஷன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்ட்ராங்காக நீங்கள் ஒவ்வொரு டாபிக் மேலே கூட 1 2 3 4 5 போட்டு ஒவ்வொரு தடவை ரிவைஸ் பண்ணும்போது அதை டிக் பண்ணிட்டு வாங்க. இது கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் இண்டெக்ஸ் பேஜ்லேயே கூட ஒவ்வொரு டாப்பிக்கை லிஸ்டட் பண்ணிட்டு அது பக்கத்தில் இந்த மாதிரி 1 2 3 4 5 போட்டு டிக் பண்ணிட்டு வாங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்கும் அண்ட் மைண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ரிவைஸ் பண்ணியிருக்கேன், நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஆல்ரெடி படித்தவங்க ஒரு 80% வந்து இது பண்ணி நீங்கள் வந்து கிளியர் ஆகாமல் போயிருக்கலாம். ஸோ 20% என்னென்ன விட்டேன்றதையும் நோட் பண்ணி கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெஷர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல கைடன்ஸ் தரதா இருக்கும். அது ஏன்னா இதுவும் என்னுடைய ஓவரால் ஒரு இந்த ஜேர்னில நான் லேர்ன் பண்ண விஷயம், இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் நம்மளுடைய அந்த ஜிஎஸ்க்கான ஃப்ரீ கோர்ஸ் ஃப்ரம் ஜான்வரிலேருந்து யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ நான் சொன்னதான் ஜிஎஸ் வந்து அந்த ஒன் பெரிய சப்ஜெக்டாக இருந்தால் 1 மந்த், சின்னதாக இருந்தால் ஒரு 15 டேஸ், அந்த பேட்டர்னில் தான் நம்ம வந்து கொண்டு போகிறோம். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல் அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பீரியட், அதை கரெக்டாக கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. Thank you.